வணக்கம். 8/6/2025 ஞாயிற்றுக்கிழமை பிரதோஷ நாளுங்க. அப்போ ஒரு ஞாயிறு பிரதோஷம் என்ன சிறப்பு, என்ன மாதிரியாக ஜாதகத்தில் ஒரு பாதிக்கப்பட்டு தோஷமாக இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கும், என்னென்ன நன்மைகள்லாம் உங்களுக்கு நடக்கும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ்க்கு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ பிரதோஷ நாள் அப்படின்றது இம்பார்ட்டண்டான ஒரு விஷயத்த முன்னாடி ஃபஸ்ட்டே சொல்லிடுறேங்க. இப்போ சிவபெருமானுக்கு நம்ம ஒரு மண்டலம் ஒரு 48 நாள் விரதம் இருந்து அப்போ நம்ம வழிபாடு செய்தால் சிவபெருமான் நமக்கு எவ்வளோ ஒரு நன்மைகள், நல்ல விஷயங்கள், நல்ல வரங்களை கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு ஒரே ஒரு நாள் பிரதோஷ நாளில் சிவபெருமானை போய் வழிபடும் போது நமக்கு அவ்வளவு நன்மைகள் கிடைக்கும், நல்ல வரங்களை நமக்கு கொடுப்பாரு. அப்போ அந்த பிரதோஷ நாள் ஜாதக அமைப்பில் எவ்வாறாக வலு இழந்தவங்க நம்ம போய் அந்த பூஜை பரிகாரங்கள் பிரதோஷ நாளுக்கு பண்ணலாம் அப்படின்றது. அப்போ ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றதாலே ஒரு சூரிய பகவானோட ஆதிக்கம் நிறைந்த நாள் ஒரு அப்போ சூரிய பகவானோட நாள். அப்போ சூரிய பகவான் ஜாதக அமைப்பில் ஒரு பித்ரு தோஷ அமைப்புகள் கண்டிப்பாக இருக்கும். ஒரு திருமண தடைகள் தோஷங்கள் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இருக்கும், அல்லது ஒரு நீசமாக இருக்கும். அப்போ சனி பகவான், ராகு பகவான், கேது பகவானோட இணைந்து அமைப்புகள் இருக்கும். அப்போ ஒரு குடும்ப பாவங்களில் சனி பகவானும் சூரிய பகவானும் இருக்கும். அப்போ இந்த மாதிரி அந்த சூரிய பகவான் பாதிக்கப்பட்டு ஒரு ஜாதக அமைப்பில் இருக்கா, அப்போ உங்களுக்கு ஒரு தடைகள் ஏற்பட்டு இருப்பது அந்த ஜாதக அமைப்பில் ஒரு தசா புத்தி அமைப்புகள் வர்றதை பொறுத்து உங்களுக்கு தடைகள் இருக்கும். அப்போ அந்த தடைகள் பிரச்சனைகள் எல்லாம் விலகுவதற்கு இந்த ஒரு சிவபெருமானோட ஆலயம் சென்று பிரதோஷ வழிபாடு பண்ணலாம். அப்போ இந்த பிரதோஷ வழிபாடு ஒரு விரதம் இருந்து உண்மையிலேயே நல்ல மனதோட ஒரு ஆள் மனதிலேயே வேண்டிக்கிட்டு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல அருள் அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் மனதில் எண்ணிய காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. இது 48 நாள் விரதம் இருந்து நம்ம எவ்வளோ ஒரு அந்த சிவபெருமானை வேண்டி வரம் கேட்டு வாங்குறோமோ அந்த அளவுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது இந்த பிரதோஷ நாள். அப்போ இந்த பிரதோஷ நாளில் சூரிய பகவான் ஜாதகத்தில் யாரா இருக்கலாம் பாதிப்பு இருக்கோ, பிரச்சனைகள் தடைகளை கொடுக்குதோ, அல்லது நீசமாக இருக்கோ, அல்லது பாவத்துவமாக உங்களுக்கு ஜாதக அமைப்பில் இருக்கோ, அவங்க எல்லாருமே அந்த சூரிய பகவானோட பிரதோஷ நாள் ஞாயிற்றுக்கிழமை 8/6/2026, 8/6/2025 அந்த நாளில் கண்டிப்பாக ஒரு சிவபெருமானோட ஆலயம் போயிட்டு ஒரு பூஜைகள் செஞ்சுட்டு வாங்க. நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்றதான். இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போது என்ன மாதிரியான ஒரு நல்ல விஷயங்களை பண்ணலாம் அப்படின்றப்ப நம்ம விரதம் இருந்து பூஜை பரிகாரம் எல்லாமே பண்ணிட்டு ஒரு உடல் ஊனமற்றவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல உதவிகள் அப்படின்றத செய்யலாம். அப்போ ஒரு வயதானவங்களுக்கு ஒரு நல்ல உதவிகள் அப்படின்றத பண்ணலாம். ஒரு அன்னம் அப்படின்றது தானமாக கொடுக்கலாம். அப்போ அந்த மாதிரியான ஒரு நல்ல உதவிகள் அந்த பிரதோஷ நாளில் ஒரு பூஜை பண்ணிட்டு இந்த மாதிரியான உதவிகளை செய்யும்போது உங்களுக்கு மனதில் என்ன வேண்டிய காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும். அப்போ மெயினாக இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களோட அமைப்பில் அப்போ சூரிய பகவான் பாதிக்கப்பட்டிருந்தால் தான் போகணுமா அப்படின்னு இல்லைங்க. எந்த கிரக அமைப்பு உங்களுக்கு வலுவிழந்து பாதிக்கப்பட்டிருக்கோ எது இருந்தாலும் சரிங்க, பிரதோஷ நாள் மெயினாக போனால் நல்ல விஷயங்கள், சுப விஷயங்கள் நடக்குது. குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகள் விலகுது, கடன் அமைப்பு பிரச்சனைகள் இருக்கவங்களுக்கு விலகுது, வேலை அமையலை அப்படின்னு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்குமே அந்த வேலை அமைப்புகள் கிடைத்து நல்ல யோகா அமைப்புகள் இருக்குது. தொழில் வளர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களும் அவங்களுமே போகலாம். ஆக என்ன பாதிப்புகள் உங்களுக்கு இருக்கோ அதை நீங்கள் கண்டிப்பாக மனதார உள் மனதில் வேண்டிக்கிட்டு நீங்கள் போய் பண்ணும்போது, பரிகாரம் பூஜை அப்படின்றத பண்ணும்போது, ஒரு ஏழை எளிய உங்களுக்கு உதவிகள் செய்யும்போது உங்களுக்கு அந்த நீங்கள் பூஜை பண்ணிட்டு வந்த நாள்லேருந்து கவுண்டவுன் சீக்கிரமே, எவ்வளோ சீக்கிரமே உங்களுக்கு நன்மைகள், எவ்வளோ மனதார வேண்டிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரமே உங்களுக்கு நன்மைகள் நடக்கும் அப்படின்றத நிறைய பேருக்கு நடந்திருக்கு. அவங்களும் இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதை உங்களுக்கும் நம்மளோட சேனலில் வரக்கூடியவங்களுக்கும் தெரிந்து கொண்டால் கண்டிப்பாக அவங்களுமே வந்து பல கஷ்டங்கள்லேருந்து ஒரு நல்ல நிலைக்கு வருவாங்க இல்லையா. அதுக்காகவே இந்த வீடியோ பதிவை ஒரு போடுறேன். அப்போ பிரதோஷ நாள் மறக்காமல் ஒரு வழிபாடு பூஜைகள் கண்டிப்பாக பண்ணுங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஒரு ஒளி பிறக்கும், எதிர்காலம் நல்ல யோகமான அமைப்புகளாக கண்டிப்பாக இருக்கும். தடைகள் பிரச்சனைகள் எல்லாமே விளங்கும். வீட்டில் சுப காரியங்கள் நடக்கும். அனைத்துவருக்குமே நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்றதையும் சொல்லிக்கிறேன். இது போல் நிறைய ஒரு வீடியோ பதிவாக பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.